பெட்ரோல் இரநூறுவாய்க்கு போட்டோம், பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. இப்போ தள்ளிக்கினே போகிறோம்.
ரோட்ல வந்து ஒரு தேள் இருக்கு.
நம்ம ஆனால் சாப்பிட்றோம் பைத்தியம் வீடியோ. நான்
பைத்தியம் வீடியோவா? ஐயோ.
உன்னோட ஷாலு வந்து இந்த டயருக்கு மாட்டுது.
ஆமா கீர்த்தனா, அத பாரு. ஆமா
நான் ஷாலு மாட்டு வர ஒழுங்கா போட மாட்டேன். கால் பண்ணிக்க போய் பத்திரிக்கை வச்சு படைக்க போறோம். பிறந்த நாள் வருது அவனுக்கு ஜனவரி நாலு. அதனால இப்ப நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஏன் போனதுல இருந்து நாங்க குலதெய்வ கோயிலுக்கு இன்னும் போகலையா, அதனால இப்பதான் போறோம். பாய்.
கிளைமேட்டை பாருங்களேன், சரியான கிளைமேட்டு. அநேகமாக மழை வரும்னு நினைக்கிறேன். கடவுளை பார்க்க போகும்போது இது போல் தடங்கள்லாம் வரும். இதெல்லாம் மீறி நம்ம போய் கடவுளை பார்க்குறது தான் பெரிய விஷயம். இந்த இடத்த பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு குகை பூந்து போகிற மாதிரி இருக்குது. அம்மா பின்னாடி பாட்டு பாட, நான் வண்டி ஓட்ட, அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து ரயில்வே கேட் போட்டாங்க. நாங்கள் வந்து நிழலாக நின்றுட்டுருக்கோம்.
என்னம்மா சாப்பிட்றா?
பானா சாப்பிட பைத்தியம் வீடியோ நான்.
பைத்தியம் வீடியோவா? ஐயோ.
அப்பா பாக்குது.
ட்ரெயின் வர்றதுக்கு தான் லேட் ஆச்சுன்னு பார்த்தா அங்கேருந்து இங்கே வர்றதுக்கும் ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், ட்ரெயின் எவ்வளோ ஸ்லோவாக வந்துட்டுருக்குன்னு. அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க கேட்டை ஓப்பன் பண்ண. மறுபடியும் எங்களோட பயணத்தை நாங்கள் தொடங்கிட்டோம்.
உன்னோட ஷாலு வந்து இந்த டயருக்கு மாட்டுது.
ஆமா கீர்த்தனா, அத பாரு. ஆமா
நான் ஷாலு மாட்டு வர ஒழுங்கா போட மாட்டேன். ஒரு ஸ்டைலா ஒண்ணு போட்டுக்கிற ஸ்டைலா மாதிரி மாட்டுனா கூட போய் சேர வேண்டியதான்.
சிட்டி லைஃப்பை விட கிராமத்தில் வாழ்கிற அந்த வாழ்க்கையே வேற மாதிரி இருக்குங்க. கிணத்துல இருக்க தண்ணியை பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு.
எடுத்து தப்பு கட்டடி
இங்கே இருக்க ஸ்கூல் பசங்க முதற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருக்காங்க போல இருக்கு. எங்களுக்கு ஹாய் சொல்லி டாட்டா காட்டினாங்க. இங்கே இருக்கிற நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருக்காங்க. எல்லாருமே எங்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் நாங்கள் பூ வாங்கலை, இங்கே கடை இருக்கும் பூ வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு வந்தோம். மற்றது எல்லாமே வாங்கிட்டோம், பூ மட்டும் வாங்கலை. இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் வந்து ஒரு பூ கடை இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி நான் பூ வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். போகிற வழியில் வந்து ஒரு சாமி சிலை பார்த்தேன். பார்க்கவே வந்து சூப்பராக இருந்தது. அந்த அளவுக்கு அழகாக செஞ்சுருந்தாங்க. மூணு நாலு கிலோமீட்டருன்னாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் கிட்ட போயிட்டுருக்கேன். ஃபைனலாக ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பூக்கடையை கண்டுபிடிச்சிட்டேங்க. சாமிக்கு சாமந்தியும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டேன்.
அங்கே பாருங்களேன், அந்த மலை சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம அந்த பக்கம் போல், நம்ம போக வேண்டிய வழி இந்த பக்கம். எங்கள் வீட்டில் எல்லாரும் பூ வேணாம்டா வாடா டைம் ஆகுது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சாமிக்கு படைக்கணும், பூ இல்லாமல் படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் எப்படியோ. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கட்டி பாதியிலே நிறுத்தப்பட்டிருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்தது. ஆனால் ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன கோயில்னு தெரியல. நமக்கு வேறு டைம் இல்லை, சரி அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓகே, நம்ம எப்படியோ பூ வாங்கிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு.
அம்மா சாமிகிட்ட முடிஞ்சிருச்சு.
அப்புறம் அன்பு கோவிலுக்குன்னு சேர்த்து வச்சிருந்த சில்லறையை வியன் கையால் கொடுத்து உண்டியலில் செலுத்துனாங்க. இந்த கோவில் வந்து செம்னேரி ஐனாரப்பன் கோவில். இது வந்து திண்டிவனம் பக்கத்தில் இருக்குது. சாமியை சுற்றி வந்தோம். அப்புறம் ஐயர் எங்களுக்கு சுற்றி போட்டார்.
ஒரு மலை இருக்குது.
அதுவா செஞ்சிமலா?
அந்த மலையிலேருந்து தான் டிராகன் வந்து இந்த குளத்துல போய் விழும். அதனால வேலி கட்டிட்டாங்க, உள்ளே யாரும் போயிடக்கூடாது.
இது உன்னோட அற்புதமான கதையை வந்து ஒரு எட்டு லட்சம் பேருக்கு சொல்லுவோம். இங்க வா, சொல்லு சொல்லு சொல்லு. ஆ ஏ
ஒன்றும் இல்லைப்பா, குளம் இருக்குதுல்ல, அதில் தாமரைலாம் பூத்து அழகாக இருக்கும்.
இது வந்து பொங்கல் வைக்கிற இடம். இந்த இடத்துல மொட்டை அடிச்சுட்டு குளிப்பாங்க. இந்த ஆலமரத்தை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்புறம் நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு அப்படியே ரிலாக்ஸாக வந்து உக்காந்துட்டு இருந்தோம். காற்று வாங்கிட்டு. சரியான காற்றுங்க, சூப்பராக அப்படியே பச்சை பசேன்னு இந்த ஊரை பார்க்கும்போது இந்த ஊர்லேயே இருந்தெல்லாம் போல் தோணுது. வியன் வந்து அவரோட குலதெய்வ கோயிலை வந்து தொட்டு தடவி தவழ்ந்து ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தான்.
ம்.
ஏரியா.
வியனை பார்த்தா யாருமே விட மாட்டாங்க. அவனை தூக்கி வச்சு கொஞ்சம் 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 தள்ளிடுவாங்க.
அவங்க வந்து வந்து ஆடு ரேட்டு கேக்குறாங்க.
வந்துக்கிறேன் நான் கேள்வி கேட்குறேன். பவியா எங்க வீட்டுல நான் இங்க வந்து நான் ஆடு மேய்க்கிறேன்னு இதை திட்டுறான்.
எவ்வளோ ஆடு?
அம்மா நீ வந்து ஆடு ரேட்டு கேக்குற.
ஆமா, நீ ஆடு ரேட்டை சொல்ற, நீ என்ன மாடு ரேட்டு சொல்ற?
ஆ
உன்கிட்ட போய் ஆடு வாங்கி வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க, கம்மியா ஆடுதான்ற. காசெல்லாம் கொடுத்து வித்துடுற கஷ்டம் உன் ஆடே கிடையாது.
ஆ ஓகேவாடா.
ஆட்டு ஆட்டு ஓனர் அவரு அவரு வந்து புடிச்சிக்கிறாங்க, அம்மா ஆடு திருடுறாரு.
அப்புறம் நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டுப்பா, வண்டி ஓட்டுப்பா.
நாங்க கோயிலுக்கு வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு எடுக்க போற வீடியோலாம் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டோம். இப்ப வீட்டுக்கு கிளம்ப போறோம். பாய். ஆ அவ்வளவுதான்.
போட்டான் வேறு.
மணி மூன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப பசி தாங்கலை. அப்புறம் ஒரு ஹோட்டல் பார்த்தோம். இதை விட்டா சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கேயே சாப்பிட்டோம். இந்த ரோட்டில் ஒரு பத்து வாட்டி போயிட்டு வந்தால் போதும், நம்ம வண்டியை ஸ்பேனரே இல்லாமல் பாட் பாட்டாக கட்டிடலாம். ஈவினிங் ஆயிடுச்சு. பாப்பா வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வாழைப்பழம் சீப்பு வாங்கிட்டு இருந்தா.
பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சு. பாப்பா வர சொல்லிக்கிறேன், ஃபோன் அடிச்சுக்கிறேன், வரேன்னுக்கிறாங்க. அம்மா சொல்லுமா.
பெட்ரோல் இரநூறுவாய்க்கு போட்டோம், பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. இப்போ தள்ளிக்கினே போறோம். கீர்த்தனா வர நிக்குது. செம்மீனே செம்மீனே உங்ககிட்ட சொன்னேனே கண்ணுக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாப்பா வந்துடும். பாப்பா வந்தோடனே அப்படியே போக வேண்டியதுதான். வண்டியை டோக் பண்ணே போக வேண்டியதுதான். இந்த பக்கம் வேற பெட்ரோல் பங்கே இல்லைங்க, ரொம்ப தூரமா. நான் வேற நடுவில் எதாவது இருந்தால் போட்டுடலாம் தான் பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. ரோட்ல வந்து ஒரு தேள் இருக்கு. ஆமா, யாரையா கொட்டலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. நிறுத்தி விடுமா அதை ஓரமா.
அப்புறம் ரொம்ப தூரமாக வண்டியை தள்ளிட்டு வந்து பெட்ரோல் போட்டு கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் கிட்ட வந்துட்டோங்க. இது வந்து வில்லியனூர் சிக்னல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.